இருந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு எட்டி வைக்கலாது. அப்ப கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க, 50,000 வருஷம் இந்த காது கடுக்க நிக்கிறதே அதாபால போதும். இப்ப சொல்லுவாங்களா, யாரெல்லாம் எங்களை நரகத்திலேயாவது பிரச்சனை இல்ல போட்டுரு, நரகத்தில யாரும் பிரச்சனை இல்லை, எங்களை முடிவு போட்டுரு, இந்த இடத்துல எங்களுக்கு முடி என்னமா ஒரு முடிவு இருக்கும். அந்த நரகத்தை பத்தி தெரியாம சொல்லுவாங்க. இந்த நாளை பயந்துக்கோங்க. நல்லடியார்கள் அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழல் இருப்பாங்க. முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட மிம்பர் மேடையில வரிசையா உட்கார வைப்பாங்க. அவங்களுக்கு முதலாவது கிடைக்கிற கொடுக்கிற கிஃப்ட் ஹவுதுல் கௌசர்ல இருந்து ஒரு கிளாஸ் தண்ணியை கொடுத்து கொண்டே போவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை குடிச்சிட்டாங்கன்னா சில நேரம் அவங்களும் சொர்க்கம் போறதுக்கு பல்லாயிரம் வருஷம் போகும். ஆனா ஒரு சொட்டு தாகம் எடுக்காது. அந்த தண்ணியுடைய பரக்கத் ஒரு சொட்டு தாகம் எடுக்காது.
HardoffTrading.
எல்லா காட்சிகளையும் மேடைகள்ல இருந்தவாறு பார்த்து கொண்டிருப்பார். சுபஹானல்லாஹ். அந்த நேரத்தில் இந்த 5 நேரம் தொழுதவர்கள், நெத்தி தேய்ந்தவர்கள், சதக்கா தர்மங்களில் ஈடுபட்டவர்கள், ஊருக்கு சேவை செய்தவர்கள், நல்ல பல வேலை திட்டங்கள் தங்களில் அர்ப்பணித்தவர்கள், தக்வாவோடு நடந்தவர்கள், இவங்கள் எல்லாம் அந்த மேடையில் இருக்கிற நேரம் தான் அவங்களோட வித்தியாசம் தெரிய வரும். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அந்த நாளை பயந்து கொள்ளும். அந்த நாள் பயம் இல்லாம செஞ்ச பாவிகள் எல்லாம் கொண்டு வந்து வரிசையா நிப்பாட்டப்படும். சில பாவிகளோட கேட்டகரியை அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்ணிச்சாங்க. கணவனுக்கு தெரியாம மனைவி தவறு செஞ்சிருந்தா, கணவனுக்கு தெரியா மாப்பிள்ளைக்கு தெரியா மனைவி தவறு செஞ்சுக்கிறா, மாப்பிள்ளைக்கு தெரியாது, கச்சிதமா காரியத்தை முடிச்சிட்டு அமைப்பா இருக்கிறா. இப்ப கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 2 பேரையும் கொண்டு வந்து வைப்பார், மனைவி கணவன். இந்த கணவன்கிட்ட கேட்பான், உனக்கு தெரியாம உன்னோட வைஃப் உனக்கு பெரிய துரோகம் ஒன்று செஞ்சா தெரியுமா உனக்கு? சொல்லுவார், தெரியாது யா அல்லாஹ். இப்ப அந்த மனைவியோடு சம்பந்தப்பட்ட அந்த ஆசாமியை கொண்டு வரப்படும். அவரை கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. இவர் தான் உனக்கு துரோகம் செஞ்சவர், நீ இல்லாத நேரத்துல உன்னுடைய மனைவியோடு தகாத முறையில் நடந்தவர், பிரச்சனை இல்லை, இப்ப நான் உனக்கு ஒரு வெகுமதி தரப்போகிறேன் என்று சொல்லி அந்த கள்ளத்தனமா காரியத்தில் ஈடுபட்ட அந்த மனிதருடைய சகல நன்மைகளையும் கொண்டு வர சொல்லுவார். எல்லா நன்மைகளும் மலை மாதிரி கொண்டு வந்து குவிக்கப்படும்.
Hard of trading.
அதுல ஹஜ்ஜி, அதுல உம்ரா, அதுல சதக்கா, அதுல கொபர் காரியம், அதுல பள்ளி கொடுத்தது, அதுல ஜக்காத்து கொடுத்தது, யூத்து கொடுத்தது, அது இது எல்லாம் இருக்கு. எல்லாம் கொண்டு வந்து நிறைஞ்சோன்னு இப்ப தடமாறுவாரா, கள்ள பூட மாதிரி முழிப்பாரு. இப்ப அல்லாஹ் இந்த அப்பாவி மாப்பிள்ளைய பார்த்து, கணவனை, அசுல் கணவனை பார்த்து சொல்லுவான், இவர் தான் உனக்கு செஞ்ச துரோகத்துல ஈடுபட்டவர், இந்த நன்மை இவருக்கு சொந்தமானது, உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எடுத்துக்கொள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபமா தன்னுக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த மனுஷன் பாவம் தப்பி எப்பயா சொர்க்கத்துக்கு போயிட்டு சேரட்டும் என்று ஒரு சுபஹானல்லாஹ்வுடைய நன்மையாவது விட்டு வைப்பான்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக மாட்டா. எவ்வளவுக்கு எவ்வளவு வலிச்சு எடுக்க முடியுமோ அவ்வளவு எடுத்துருவோம். ஒரு அணு அளவு வைக்காம அத்தனை எடுத்துருவான்.
ஆள்ட நிலை என்ன? அந்த நாளுடைய பயம் இல்லாத நாள இந்த படுபாதக செயல்ல ஈடுபட்ட அந்த படுபாவியிட நிலை என்ன? அவருடைய ஹஜ்ஜிட நிலை என்ன? அவருடைய உம்ராவுடைய நிலை என்ன? அவருடைய ரமலானுடைய நிலை என்ன? அவருடைய சதக்கா ஜக்காத்துகள் குர்ஆன் திலாவத்துகளுடைய நிலை தூசி மாதிரி போய் எல்லாம் வலிச்சிருவார். இன்னைக்கு நிறைய நடக்குதா இல்லையா? இன்னைக்கு நிறைய நடக்குதா இல்லையா? நவுது பில்லா சொல்றதுக்கு வாய் கூசுது, ஆனா சொல்லாம இருக்கோ மேலாது. ஒரு வாலிபர் ஒரு SMS கொண்டாந்து காட்டுறாரு, சுபஹானல்லா அதை ஏண்டா பார்த்தேன்னு சொல்லி கண்ணை அப்படியே கூசிக்கொண்டு போகுது. ரமலானுடைய பகல்ல ஒரு எங்கட பெண்மணி ஒரு அந்நிய த்ரீ வீல் டிரைவருக்கு அனுப்பிக்கிற மெசேஜ், ரமலான் பகல் காலத்துல எங்களை நாங்க எங்கட கணவன்மாருக்கே கொடுக்க மாட்டோம், இப்ப நீ ஓகே சொன்னா நான் வர்றேன். நவுது பில்லா. இந்த கண்டி சிட்டி உள்ளுக்கு. கண்ணியமான சகோதரர்களே, அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த இவங்க என்ன நினைச்சு கொண்டிருக்கிறார்? வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ள ஒரு பாம்பு வருகிறது, இவ காணல்ல, பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை கண்டு சொல்றாங்க, அந்த கூரை முகத்துள்ளுக்கால உங்களோட ரூமுக்கு பாம்பு இறங்கிச்சு. அவங்க எல்லாம் தடமாறி கொண்டு இருக்கிறாங்க, லாம்பண்ண போத்தல் கம்பு தடியோடி இருக்கிறாங்க. இவ சத்தம் கேட்டு வெளியே போயிட்டு பாக்குறா, என்ன ஏது, இல்ல பாம்பு வந்து உங்க வீட்டுக்குள்ள தான் பூந்துச்சு, காணல்ல. வீட்டுக்குள்ள போவாவா? ரூம்ல போயிட்டு தூங்குவாவா? மாப்பிள்ளை வர்ற நேரம் புள்ள குட்டி எல்லாம் எடுத்துட்டு வெளியே நிக்கிறா. என்ன என்ன இது, இன்றைக்கு ஒரு நாளும் இல்ல வெளியே ரொம்ப எனக்குண்டா போகலாது, பாம்பு உள்ளுக்கு வந்துச்சு, தேடி அடிச்சாதான் இன்றைக்கு இந்த வீட்டுள்ள தங்குவேன், இல்லாட்டி ஆட்டோ ஒன்றை பிடிங்க, நான் என் வீட்டுக்கே போயிட்டு தூங்கிடுறேன் சொல்லுவாவா இல்லையா? பாம்பு கண்ணால காணல. அங்க வச்சுக்கிற தண்டனைகளை அதாபுகளை தாங்குவாங்களா? மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சிட்டாரு, முதலாவது அரஃபா ஹஜ்ஜுடைய காலம் வருகிறது, ரமலான் மாதத்துக்கு பிறகு ஷவ்வால் மாதத்துல கல்யாணம் நடக்குது, ஹஜ்ஜி பெருநாள் வருகிறது. மாப்பிள்ளையும் மனைவியும் இரவுல தூங்குற நேரம் டின்னர் எடுத்துட்டு இருக்கிறாரு. மாப்பிள்ளை பெட்ரூம்ல, மனைவி கிச்சனுக்குள்ள வேலை செய்யறா. இன்னும் என்னமா செய்றீங்க, டின்னரை தானே எடுத்துட்டோம். இல்ல, நாளைக்கு அரஃபாவுடைய நூல் துல் ஹஜ்ஜுடைய மாதம் பெருநாளைக்கு முந்தின நாள் 9வது நாள், அந்த நோன்பை பிடிச்சா 2 வருஷத்துடைய சகல பாவத்தையும் எல்லாம் மன்னிக்கிறார். நான் என் உம்மா வாப்போட 10 வயசுலேருந்தே அந்த நோன்பை பிடிச்சிட்டு வரேன், உங்களுக்கு தெரியாதா? அந்த நோன்பை பிடிக்கணும், அதனால ஒரு முட்டை ஒன்றை பொறிச்சு வச்சுட்டு வரேன், கொஞ்சம் இருங்கன்றா. இப்ப மாப்பிள்ளை சொல்ற, அல்லா நான் என் ஃப்ரெண்டுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேனே, நாளைக்கு லஞ்சுக்கு வாரேன், உங்களையும் கூட்டிட்டு போகணும், நீங்க நோன்பு பிடிச்சிடாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். என் கூட்டாளி எனக்கு நாளைக்கு ஜோடுக்கு லஞ்ச் அரேஞ்ச் பண்றாரு, அதுக்கு கட்டாயம் போகணும், நீங்க நோன்பு பிடிக்க வானம் என்றால் அந்த அரஃபாவுடைய நோன்பை பிடிக்கிறது இந்த பொம்பளைக்கு ஹராம். மீறி பிடிச்சால்தான் நரகத்துக்கு போய் சேர்ந்துருவார். அப்ப இவ்வளவு தூக்கி வைக்க வேண்டிய மாப்பிள்ளைக்கு அவருடைய அனுமதி இல்லாம நோன்பு பிடிச்சாலே நீ நாசமா போன நரகத்துல போயிட்டீண்டா, அவருக்கு தெரியாம அவருக்கு செய்யற துரோகத்துல, உடலால செய்யற துரோகத்தை விட ஒரு துரோகம் இருக்குதா?
அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமான சகோதரர்கள், இதெல்லாம் பொம்பளைங்களுக்கு தெரியாது, சரியா என்னன்னு தெரியாது. அப்ப அந்த சம்பந்தப்பட்ட ஆணுடைய நிலையை அப்படின்னா இந்த பரிதாபப்பட்டவருடைய நிலை எப்படி யோசனை செஞ்சு பாருங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். நீங்க செய்யற வேலை எல்லாம் அல்லாஹ் மறந்துட்டா நினைக்காதீங்க, அதற்கு கணக்கு சொல்ல வேண்டிய ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். இது தக்வாவுடைய முதலாவது எச்சரிக்கை. அதை பத்தி நிறைய பேச.